ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே பதினெட்டாவது பாடல் உந்து மதகளிற்றன் என்று ஆரம்பிக்கிறது. இது திருப்பாவையிலே எம்பெருமானார் உகந்த பாசுரம் என்ற சிறப்பை பெற்றது. இருமுறை ஓதப்படுவது நப்பின்னை பிராட்டியை எழுப்பும் பாடல். பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் இறைவனிடம் செல்ல வேண்டும் என்பது வைணவ நெறியாகும். ஆர்வ மிகுதியால் அதனை மறந்து முறை தரவி முறை தவறி பலராமன் கண்ணன் என்று எழுப்ப தலைப்பட்டார்கள். இப்போது முறை தெரிந்து செயல்படுகிறார்கள். சாதாரண காலங்களில்தான் முறையெல்லாம். பிரேமை அதிகரித்த பக்தி நிலைமையிலே முறை தவறுவது இயல்புதானே. ஆத்திரம் கொண்டவர்க்கே கிளியே சாத்திரம் உண்டோடி என்பார் கவி பாரதியார். சீதா பிராட்டியை விடுத்து பகவானை பற்றிய சூப்பகண சூர்பனகையும் பகவானை விடுத்து பிராட்டியை பற்றிய ராவணனும் அழிந்து போனார்கள். முறையறிந்து செயல்பட்ட வீடணன், அனுமன் போன்றோர் வாழ்ந்தார்கள். சித்திரகூடத்தில் சீதா பிராட்டியின் மார்க்கங்களை காக்கையாக வந்து கொத்தினான் இந்திரன் மகன் காக்காசுரன். உதரம் மேலே விழ எழுந்த ராமன் அவன் மீது தர்ப்பை புல்லையே பிரம்மாஸ்திரமாக ஏவினார். காகம் ஏழுலகம் பறந்து வேண்டி யாருமே உதவவில்லை. திரும்ப வந்து பிராட்டி கால்களில் விழுந்தான். எத்திசையும் சுழன்றோடி இளைத்து விழும் காகம் போல் என்று பாடுவார் ஆழ்வார். வந்து பிராட்டி கால்களில் விழுந்தான். பகவான் திருவடிகளில் வைத்து அவனையும் கொல்லாமல் காத்தவள் சிரா சீதா பிராட்டி. இந்த உலகிலே குற்றம் செய்யாதவர்கள் யார் என்று தன்னை கொடுமைப்படுத்தி அரக்கேர்களையும் மன்னித்தாள் சீதா பிராட்டி. அனுமனிடம் அவ்வாறு பேசினாள். உந்து மதம் உந்து களிற்றன், மதம் பெருகுகின்ற யானைகளை உடையவன், செலுத்துபவன். மதம் சொரிகின்ற யானைகளை செலுத்தும் வலிமை பெற்றவனும் புறமுதுகிட்டு ஓடிவராத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனது மருமகளே நப்பின்னாய், வாயிற்கதவை திறப்பாயாக. நறுமணம் வீசும் குழலை உடையவளே வந்து திறப்பாய். பொழுது விடுவதற்கு அடையாளமாக கோழிகள் ஊரெங்கும் கூவுகின்றன. குறுக்கத்தி மலர் பந்தலின் மீதுள்ள குயில்கள் பலகாலும் கூவுகின்றன. கண்ணனுடன் பந்தாடி பந்தை கையில் பிடித்த வண்ணம் உறங்குபவளே, உனது கணவன் கண்ணனது திருப்பெயர்களை நாங்கள் பாடுகிறோம். நீயும் இந்த குழுவில் சேர்ந்து பாட அழகிய தாமரை போல் சிவந்த உனது திருக்கைகளில் சிறந்த வளையல்கள் ஒலி செய்ய வந்து மகிழ்ச்சியுடன் கதவை திறக்க வேண்டும் என்று பாடுகிறார்கள் இந்த கோபியர்கள். மதம் உந்துகிற களிறுகளை உடையவன் உந்து மதகளிற்றன், யானைகளை உந்துபவன் செலுத்துபவன். வசுதேவருக்கு பல யானைகள் உண்டு. நந்தகோபர் அவரது நண்பர். இங்குள்ளது அங்கும் அங்குள்ளது இங்குமாய் பரிமாற்றம் உண்டு என்பது உரை. ஓடாத தோள்வலியன், புறமுது முதுகிட்டு ஓடுவதென்பது ஆயர்களிடம் கிடையவே கிடையாது. மன்னன் நந்தகோபனிடம் இல்லவே இல்லை. வலிமை படைத்த கம்சனும் கூட வஞ்சனையாகத்தான் கண்ணனை அழிக்க முற்பட்டானே தவிர படையெடுத்து வரவில்லை. காரணம், ஆயர்களிடம் உள்ள பயம். கையில் மாடு மேய்க்கும் கோல் இருந்தாலும் விரோதிகளை கண்டால் அதிலேயே வேலை செருகி போருக்கு கிளம்பும் ஆற்றல் படைத்தவர்கள் ஆயர் தலைவர்கள். நந்தகோபாலன் மருமகளே, நந்தகோகுலத்தின் தலைவன் நந்தகோபன் அத்தனை பெருமை உடையவனாயினும் ஆயர் மங்கையர் பெயர் சொல்லி குறிப்பிடும்படி அத்தனை எளியவன். அவருடைய மருமகள் எழுப்பப்படுகிறாள். மாமனார் பெருமையை சொன்னால்தான் அவளுக்கு மகிழ்ச்சி. சிறையிருந்த சீதை கூட என் மாமனார் தசரதன் இருந்திருந்தால் எனக்கு இப்படியெல்லாம் நேர்ந்திருக்குமா என்றாள் என்று கூறினாளாம். பெயர் குறிப்பிட்டு நப்பின்னாய் என்று அழைக்கிறார்கள். பிராட்டியை முன்னிட்டுத்தான் இறைவனை அடைய வேண்டும் என்பது வைணவ நெறி. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். எம்பெருமான் மனங்களனைத்தும் நிறைந்தவர். அவனுக்கும் மணமூட்டும் வாசனை இருந்த குழல் அவளுடையது. நப்பின்னையின் பெருமைகளை கூறி அவளை கதவை திறக்க சொல்கிறார்கள். பொழுது விடிந்து விட்டதா, அடையாளம் என்ன என்று கேட்கிறார்கள். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். கோழி கூவுவது காதில் விழவில்லையா? ஒரு கோழி கூவினால் பொழுது விடிந்து விடுமா? இல்லை, ஊர்கோழிகள் முழுவதும் விழுந்து கூவுகின்றன. வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். மாதவி பந்தல் மேல் குறுக்கத்தி மலர் பந்தலில் குயிலினங்கள் கூ என்று கூவுகின்றன. ஒரு முறை அல்ல, பல முறை. குயில் இனிய குரலுடையது. அது தங்குவது மலர்படுக்கை, அதாவது குறுக்கத்தி மலர் பந்தலாம். உலக நினைவின்றி பரம்பொருளை நினைத்திருக்கும் பக்தன் மகிழ்வது போல மாதவி பந்தலில் கவலையின்றி கூ இசை பாடுமாம் அந்த குயில். பந்தார் விரலி. கண்ணனும் நப்பின்னையும் இரவில் பந்தாடி அந்த பந்தை கையில் வைத்துக் கொண்டே உறங்கி விடுவார் விடுவாளாம் நப்பின்னை. அவளது விரல்களில் அந்த அடையாளம் எப்போதும் இருக்குமாம். அதனால் அவள் பந்தார் விரலி. ஒரு கையிலும் உலகை ஒரு ஒரு கையில் கண்ணன் பகவான், மறுகையில் பந்து. உலகை ஒரு கையிலும் இறைவனை ஒரு கையிலும் வைத்திருப்பவள். ஒரு கையில் நாராயணன், மறு கையில் அந்த பந்தின் இடத்தில் இருப்பவள் ஜீவன், உயிர்கள். இந்த உயிரை இறைவனிடம் சேர்க்கும் பணியை புருஷாகாரத்தை செய்பவள் அவள். உன்மைத்துனன் பேர்பாட கதவை திறந்து எங்களை உள்ளே வரவிட வேண்டும். நாங்கள் வந்திருப்பது கண்ணனான உன் கணவன் புகழை பாட அம்மா. கண்ணனுக்கும் உனக்கும் ஊடல் நடைபெறுகையில் நாங்கள் உன் பக்கமாக இருந்து உனக்காக கண்ணனுடன் நாங்கள் வாதிடுவோம். செந்தாமரை கையால் மகிழ்ந்து. அழகிய கை பிராட்டியுடையது தாமரை கண்ணன் விரும்பும் தாமரை கை. நீ கதவை திறக்கையில் அந்த கையழகை அதிலே வளையல்கள் ஒளிப்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். நீ நடந்து வரும் நடையழகால் எங்கள் கண்களுக்கு விருந்திட வேண்டும். மகிழ்ச்சியோடு வர வேண்டும். உன் முகமலர்ச்சியை நாங்கள் பார்க்க வேண்டும். சீரார் வளை, வளைக்கு சீர்மை.
கழலாதிருத்தல். எம்பெருமானை பிரியாதிருப்பதால் வளை கழறுவதில்லையாம். பகவானது கரங்களில் ஒன்றுக்கு அபயக்கரம் என்று பெயர். நீ பயப்படாதே என்று கூறும். பிராட்டியான தாயாரின் கரமும் அவ்வாறே காட்டும். ஆனால் இது ஏற்றமுடையது. வைத்தஞ்சல் எனும் கரம். இவளை பார்த்து இவன் சங்கு சக்கரதாரியாய் ஆயுதங்களுடன் இருப்பதை பார்த்து நீ பயப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறும் கையாமது. இப்பாசுரம் எம்பெருமானார் ராமானுஜர் வரலாற்றிலே மிக முக்கியமான இடம் பெற்றது. திருவரங்கத்தில் ராமானுஜர் பிட்சைக்கு வந்து எழுந்தருளினார். திருப்பாவை அனுசந்தானம் செய்து கொண்டே செல்வாராம். உந்து மதகளிற்றன் பாசுரத்தில் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திற வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று அடிகள் சொல்லும்போது அவரது ஆச்சாரியரான பெரிய நம்பிகளின் திருமாளிகை திறந்தது. கதவை திறந்து அத்துழாய் என்ற அவரது மகள் பிட்சையிட்டாள். நப்பின்னையே எண்ணி பாடி வந்த ஆச்சாரியர் வந்தவளை நப்பின்னையாகவே எண்ணி மூர்ச்சையாகிவிட்டாராம். பயந்து உள்ளே சென்று தந்தை பெரிய நம்பியிடம் தெரிவித்தாள். ஓஹோ, உந்து மதகளிற்றனாகாதே என்றாராம் ஆச்சாரியர். சூழ்நிலை மறந்து நப்பின்னையை தன் மகள் வடிவில் சீடன் கண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து விட்டார் ஆச்சாரியர். இந்த பாசுரம் ஆனால் வரலாற்றில் இடம் பெற்றுவிட்டது. சிறப்பாக ஆண்டாள் பாசுரத்திலே ராமானுஜரின் ஈடுபாட்டையும் தெரிவிப்பதுதான் இந்த பாடல். அதனாலேயே ராமானுஜரை எப்பொழுதுமே திருப்பாவை ஜீயர் என்றே அழைப்பார்கள். இவ்வளவெல்லாம் சிறப்புகள் பெற்ற இந்த பாடலை நாம் இசை வடிவாக கேட்போம். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாள் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாள் பந்தார் வீரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையோலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.